வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஜெயலலிதாவை திட்டிய எம்ஜிஆர் ஆத்மா, விஜய்க்கு ரகசிய தகவல்கள், ஆவியிடம் பேசியதாக சென்னை பெண் பகீர். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் ஆவி தன்னிடம் பேசியதாக பெண் ஒருவர் பகீர் கிளப்பியுள்ளார். மேலும் விஜய் அவர்களிடம் சொல்லுமாறு ஜெயலலிதா அவர்கள் ஒரு சாணக்கியத்தனத்தை சொல்லி அனுப்பியதாகவும், இதற்காக விஜயை பார்க்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்து சென்னை அமைந்தகரையை சேர்ந்த ரீனா பிரதிலா என்ற பெண் செய்தியாளர்களிடம் கூறுகையில், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் ஆவி என்னிடம் 2 ஆண்டுகளாக பேசி வருகிறது. என்னிடம் நிறைய விஷயங்களை பேசி இருக்கிறார். அவர் இறப்பு குறித்த தகவல்களையும் என்னிடம் சொல்லி இருக்கிறார். நான் இதெல்லாம் எதற்காக என்னிடம் சொல்கிறீர்கள், என்னிடம் சொல்லி என்ன ஆகப் போகிறது என கேட்டதற்கு ஜெயலலிதா அவர்கள், உன்னால் நிச்சயம் முடியும். நீ என் அண்ணன் மகள் தீபாவை போய் பார் என்று கூறியிருந்தார். அவர் எப்படி இறந்தார் என்பதை நான் எங்கு வேண்டுமானாலும் கூற தயாராக இருக்கிறேன். நான் எதையும் பொய் சொல்லவில்லை. சிறு வயது முதலேயே ஆன்மாக்கள் என் கண்ணுக்கு தெரிவார்கள். அதுபோல்தான் ஜெயலலிதா அவர்களின் ஆவியும் என் கண்ணுக்கு தெரிந்தது. முதலில் என்னிடம் பேசிய ஜெயலலிதா, நான் யாருக்காவது சாபமிட்டால் அவர்களின் வம்சமே அழிந்து போகுமாம். அந்த சாபத்திற்காக என்னை சிலர் யூஸ் செய்ய என்னிடம் வந்தார்கள் என்ற விஷயத்தை ஜெயலலிதா அவர்கள் என்னிடம் முதலில் கூறினார்கள். ஜெயலலிதா அவர்களின் ஆவி மேலும் கூறுகையில், உன்னிடம் ஒரு சக்தி இருக்கிறது, கீதாவுக்கு ஒரு சக்தி இருக்கிறது என கூறிய ஜெயலலிதா அவர்களின் ஆவி இன்னும் 9 அல்லது 10 பேருக்கு சக்தி கொடுத்து வரவழைப்பாராம். எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ்ஸையும் நேரில் போய் சந்திக்குமாறு ஜெயலலிதா அவர்களின் ஆவி சொன்னது. கரூரில் தவெக பிரச்சார கூட்டத்தில் ஒரு சதி நடக்கிறது என்பதனை அந்த சம்பவம் நடக்கும் முன்னால் என்னிடம் அவருடைய ஆவி சொன்னது. இதை விஜய் அவர்களிடம் சொல்லி அவரை அலர்ட் செய்ய சொன்னது. அதுபோல் ஜெயலலிதாவை எம்ஜிஆர் திட்டியதாகவும் என்னிடம் சொன்னார். அதாவது கட்சியை முட்டாள்கள் கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கியே அம்மு. இது நியாயமா? நான் உன்னை நம்பித்தானே கட்சியை கொடுத்தேன். என் மனைவி ஜானகியிடம் இருந்து வாங்கி கொடுத்தேன். உனக்கு பொது அறிவு தெரியும் என்பதால் தானே கட்சியை நடத்துமாறு கொடுத்தேன். இந்த முறை விஜய் தான் முதல்வராக வருவார் என ஜெயலலிதா ஆவி என்னிடம் சொன்னது. அதுபோல் ஓபிஎஸ்க்கு அந்த ஆவி ஆதரவு தெரிவிக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் சசிகலாவுக்கும் ஜெயலலிதா ஆவியின் ஆதரவு இல்லை. விஜய் அவர்கள் கிட்ட ஜெயலலிதா அவர்கள் சில விஷயங்களை ஷேர் செய்ய சொல்லி இருக்கிறார். அதற்காக நான் அவரை பார்க்க வந்துள்ளேன். அதாவது கட்சியோட சூட்சமத்தை சொல்ல சொல்லி இருக்கிறார். விஜய் இதன் பிறகு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை செய்ய வேண்டும் என்பதை என்னிடம் அந்த ஆவி சொல்லி இருக்கிறது. அதை விஜயிடம் சொல்லிவிட்டு தான் ஆவி என்ன சொன்னது என்பதை மீடியாவில் சொல்லுவேன். எனக்கு ஜெயலலிதா அம்மாவின் ஆவி ஒரு குரல் போல் வந்து பேசியது. அப்போது எனக்கு ஆழ்வார்பேட்டையில் ஒரு முகவரியை கொடுத்து அங்கு போய் பார்க்க சொன்னது. நானும் என் கணவரும் போய் பார்த்தோம். ஆனால் அங்கு அந்த ஆவி சொன்னது போல் யாரும் இல்லை.
எங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். பிறகு என்னிடம் ஒரு போன் நம்பரை கொடுத்த ஜெயலலிதா அவர்களின் ஆவி, இது என் தோழி கீதாவின் போன் நம்பர். இதில் தொடர்பு கொள் என்றார். ஆனால் நானோ நீங்கள் சொன்ன முகவரிக்கு போய் அசிங்கப்பட்டு வந்தோம். அதனால் போன் நம்பர் எல்லாம் வேண்டாம் என்றேன். அதற்கு அவர் என்னை கட்டாயப்படுத்தி அந்த எண்ணுக்கு போன் செய்ய வைத்தார். நானும் போன் செய்தால் ஆண் பேசினார். கீதா என்றால் பெண்ணாச்சே, என்ன இது ஆண் பேசுகிறார் என யோசித்தேன். அப்புறம் விசாரித்ததில் அவர் கீதா அம்மாவின் மேனேஜர் என்றார். என்னிடம் 3 நாட்கள் பேசிவிட்ட பிறகு தான் கீதா அம்மாவிடம் போனை கொடுத்தார். கீதா ஒரு முகவரி கொடுத்தார். அங்கு போய் அவரை பார்த்தபோது கீதாவிடம் ஜெயலலிதா அவர்களின் ஆவி என்ன பேசியதோ அதைத்தான் என்னிடம் பேசியது. போயஸ் தோட்டத்தில் உள்ள வேதா இல்லம். தீபாவிடம் சென்றது ஜெயலலிதா அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. தலைவா படத்திற்கு தடை விதித்தது சசிகலாதானாம். ஏனென்றால் விஜயின் தந்தை அதிமுகவுக்காக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்வதாக கூறிவிட்டு ஒரு சில இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்தாராம். இதை சசிகலா ஜெயலலிதாவிடம் சொல்லி விஜய் மீது கோபத்தை மூட்டினாராம். அதனால் தான் தலைவா படத்திற்கு தடை விதிக்குமாறு சொன்னாராம். இவ்வாறு ஜெயலலிதாவின் ஆவி என்னிடம் பேசியது என ரீனா தெரிவித்துள்ளார். இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.